கசக்கும் கரும்பு புளிக்கும் தேன். உண்பதின்பம், உடுப்பதின்பம், உறங்குவதின்பம் என்று எவ்வளவோ இன்பங்கள் மனிதனுக்கு. உண்மையான இன்பத்தின் எல்லை பேரின்பமான ஆனந்தம். உயிரின் ஆதிநிலை இன்பமான ஆனந்தத்தை நம் உடலை கொண்டே அறியும் வழி காட்டுகிறது திருமந்திரம். கரும்பும் தேனும் கலந்தது போல் உடலும் உயிரும் கலந்திருப்பது மனித உடல். அங்கே இறைநிலை ஆனந்தம் என்னும் நறுமணமாக அரும்பிக் கொண்டே இருக்கிறது. ஆனந்தத்தை முயற்சி செய்து உள்ளம் கண்டு கொண்டால் கரும்பாகிய உடல் மீதும் அதில் தேனாகிய உயிர் மீதும் பற்று நீங்கிவிடும். இறை நிலையுடன் உடலும் உயிரும் கலந்துவிடும். திருமந்திரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. கரும்பும் தேனும் கலந்ததோர் காயத்தில் அரும்பும் கந்தமுமாகிய ஆனந்தம் விரும்பியே உள்ளம் வெளியுறக் கண்டபின் கரும்பும் கைத்ததே தேனும் புளித்ததே.